நான் என்ன கேட்குறேன்னா, இறந்து போனது உங்கள் கட்சியை சேர்ந்தவர்களா இல்லையா? உங்களை பார்க்க வந்தவர்களா இல்லையா? இப்போ நேற்று அவர் கொடுத்த பேட்டி வந்து ரொம்ப மிக முக்கியமானது. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நீங்கள் என்ன வந்து பண்ணுங்க. நீ முதல்ல யார்? எத்தனை போராட்டங்கள் நடத்தியிருக்கிறாய்? விஜயகாந்த் கூட்டத்தில் இப்படி ஏதாவது கத்திக்கிட்டு குரங்கு மாதிரி ஏறிக்கிட்டு இருந்தாங்கன்னா விஜயகாந்த் என்ன செய்வார்? ஒரு கட்டையை தூக்கிட்டு உள்ளே பூந்து அடி பட்டை கிளம்பிடுவார். அமைதியாக உட்காரணும். இல்லை எவனா கத்துனானா பேச மாட்டார், கம்முன்னு இருப்பார். யார் மரணத்தை மூலதனமாக வைத்து நீங்களாம் இன்னைக்கு ஆட்சியை பிடிக்க போறீங்கன்னு நான் கேட்குறேன். இந்த ஆதவ அர்ஜுனாவோட ட்விட்டை நம்ம கவனிக்கணுங்க. இங்கே வந்து ஜென்சி புரட்சி நடத்தணும். எப்படி இவர் ஏசி ரூமில் உட்காந்துக்கு ஒரு நிம்மதியாக ஜாலியாக ஜென்சி புரட்சி நடத்தி ஒரு ஆட்சி கையில் இவர் எடுத்து கொடுத்துட்டு போகணும்.
இல்லை
ஒரு 15 வயசு ஒரு பையன் சொல்கிறான், நான் அதாவது போலீஸ் ஸ்டேஷனை எரிக்கிறேன் பார்க்குறியாங்களாம். அவ்வளோதாங்க தெரியும் அந்த பசங்களுக்கு. தூண்டி ஒரு நீ ஒரு தலைவனா நல்வழிப்படுத்துறியா? 51 வயதை சேர்ந்த ஒரு நபர் இன்னும் லைட்டு போட்டு லைட் ஆஃப் பண்ணி விளையாடிட்டு இருக்கார். அப்போ அவர் மனநிலை என்ன? ஆனால் இந்த மனநிலை கொண்ட ஒரு நபர் ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறார். இதுதான் ரொம்ப ஆபத்து. அவர்கள் 3 நாட்களாக யோசிக்கிறாங்க, தப்பிக்கிறதுக்கு வழி கிடைக்கவே இல்லை. இரண்டாவது நாள் கோலாகல ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு ஒரு தூண்டில் போடுகிறார். விஜய் வசமாக சிக்கி கொண்டார். என்டிஏ கூட்டணிக்கு வந்தால் அவர் தப்பிச்செல்லான்னு ஒரு தூண்டில் போடுறார். போட்ட தூண்டில் சிக்கிக்கிட்டார் விஜய்ங்கிறதுக்கான வெளிப்பாடு நேற்றைய தினம் கிளம்பி வரும்போது திருச்சிக்கு வரும்போது அவருக்கு தெரிஞ்சிருக்கும் பல பேர் இறந்துட்டாங்க விஷயம். சென்னைக்கு வந்த பிறகு தெரிஞ்சிருக்கும். சென்னையில் பத்திரிகை மைக்கு நீட்டும் போது தப்பு நடந்த போச்சு, நாங்கள் என்னென்னு விசாரிக்கிறோம், இறந்து போனவருக்கு என் கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறேன் என்று ஒரு சொல் சொல்லவில்லை.
நேயர்களே வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மக்கள் அதிகார கழகத்தினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் திருமிகு மருது அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நடிகர் விஜயினுடைய அரசியல் பிரவேசம் பல்வேறு கோணங்களில் விவாதிக்கப்படுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த karur சம்பவங்களை எல்லாம் தாண்டி விஜய் அப்படிங்கிற ஒற்றை காரணம் தான் இந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒற்றை காரணம் விஜய் தான் அப்படின்னு நீங்க முன்மொழிகிறீங்க. அது இதை எப்படி நம்ம பார்க்கறது?
கரூரில் நடைபெற்ற இந்த துயர் நிகழ்வுக்கு முதல் காரணம் நடிகர் விஜய் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள். இரண்டாவது காரணம் தமிழ்நாடு அரசு. மூன்றாவது காரணம் ஊடகங்கள். இப்போ பிஎன்எஸ்எஸ்ல இந்த ஆக்டில் சொல்கிற விஷயம் என்னென்னா, இது போன்ற ஒரு தனியார் நிகழ்வு நடத்துகிறாங்க. அந்த நிகழ்வில் வந்து பாதிப்பு ஏற்பட்டால் அதில் முதல் பொறுப்பு யார், முதன்மை பொறுப்பு யாருன்னா நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான். இரண்டாவது அரசு, மூன்றாவது பொதுமக்கள் அப்படின்னா 60 30 10%, 10 அந்த சதவீதம் இப்படி தான் வரையறுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு முறையும் இது போன்ற பொது நிகழ்வு இல்லை ஒரு நிகழ்வின் போது பாதிப்பு ஏற்பட்டால் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் யாரோ அவர் மீது வழக்கு பதிவு செய்வாங்க. குறிப்பாக ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தின் போது அங்கே வந்து சம்பந்தப்பட்ட அந்த ஆர்சிபி அணியுடைய மேலாளர் கைது செய்யப்பட்ட, நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டாங்க, நமக்கு தெரியும். அப்போ அதன் அடிப்படையில் தான் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் கைது செய்யப்பட வேண்டும். கைது செஞ்சுருக்காங்க சில பேர். இன்னும் ஒன்று புஷியும் அந்த இன்னொன்று ஆதவர்ஜுனாலாம் எனக்கு கைது செய்யப்படலை, அது நடந்துட்டுருக்கு. இப்படி தான் இந்த பிரச்சனையை முதல்ல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது நன்றாக தெரிந்து தான் வசமாக மாட்டிக்கொண்டோம், ஒரு எலி வசமாக மாட்டிக்கிச்சு அப்படின்னும் போது அவர்கள் 3 நாட்களாக யோசிக்கிறாங்க, தப்பிக்கிறதுக்கு வழி கிடைக்கவே இல்லை. இரண்டாவது நாள் கோலாகல ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு ஒரு தூண்டில் போடுகிறார். விஜய் வசமாக சிக்கி கொண்டார், என்டிஏ கூட்டணிக்கு வந்தால் அவர் தப்பிச்செல்லான்னு ஒரு தூண்டில் போடுறார். அந்த தூண்டில்ல போட்ட தூண்டிலில் சிக்கிக்கிட்டார் விஜய்ங்கிறதுக்கான வெளிப்பாடு நேற்றைய தினம் ஹேமா மாலினி தலைமையில் ஒரு குழு வருது. ஹேமா மாலினி யாருன்னா உலக புகழ்பெற்ற ஒரு மனித உரிமை ஆர்வலர், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவங்க சமூகத்துக்கு போராடாத போராட்டமே கிடையாது. அது குறிப்பாக அவர் தொகுதி இருக்கு, அவர் தொகுதியில் இருந்த அந்த கும்பமேளாவில் மக்கள் இறந்து போகிறாங்க, 37 பேர். அந்த அந்த மனித உரிமை பற்றி அவர்கள் சொன்ன சொல் வந்து பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டு சரஸ்வதி நாகரிகம் கண்டுபிடிக்க போகிறாங்கல்ல, அதில் தான் பொருத்தி வைக்கணும். ஏன்னா 37 பேர் இறந்து போனதெல்லாம் ஒரு விஷயமா பேசாதீங்க, இது மிகப்பெரிய ஒரு நிகழ்வுன்னு, கும்பமேளா மிகப்பெரிய நிகழ்வு, செத்து போனதை பற்றி பேசாதீங்க என்று பேசிய ஒரு பெண் நடிகை ஹேமா மாலினி தலைமையில் ஒரு குழு போடுறாங்க இதை பற்றி ஆய்வு செய்யறதுக்கு.
அப்படி என்ன சொல்லிட்டாங்க? ஓ
அந்த குழு வந்து அந்த குழு வரும்போதே ஒரு ஆக்சிடென்ட்டு, நல்லபடியாக வந்து வேறு காரில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா திமுக மேலேயோ தமிழ்நாடு அரசு மேலே பொதுளிப்பாங்க. நான் போகிறது முந்தியா நீ போகிறது முந்தியா அவங்க கட்சிக்காரனே ஓட்டுனதெல்லாம் போய் இடிச்சிடுச்சு.
சரி.
அப்போ வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் அந்த அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க, இது வந்து விபத்து கிடையாது, சதி செயல். எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு அவங்க மட்டும் தான் சொல்லணும், ஏன்னா ஏற்கனவே எழுதிட்டு வந்தது தானே, புதுசு கிடையாது. அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. சொன்ன பிறகு இந்த அனுராக் தாக்கூர்னு ஒரு எம்பி ஒருத்தர் சொல்கிறாரு, விஜய் சொல்கிறதா நாங்களும் சொல்கிறோம் அப்படிங்கிறாரு. அவர் சொல்லி முடிச்சோடனே விஜய் வந்து ஒரு பேட்டி வருது. அந்த பேட்டியை பார்த்தீங்கன்னா நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல விரும்புகிறேன். அந்த நிகழ்வு நடந்த 27ஆம் தேதி இரவு 1 மணி வரைக்கும் எங்கள் தோழர்கள் யாரும் தூங்கலை. இரவு 1 மணி வரைக்கும் பல்வேறு விவாதங்கள் நடக்குது. குறிப்பாக 28ஆம் தேதி அடுத்த நாள் சென்னையில் பகத்சிங்கோடைய பிறந்தநாள் நிகழ்வு ஒரு கொண்டாட்டமாக நடத்துகிறோன்னு பணமெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க, விளம்பரம் பண்ணியாச்சு, போஸ்டர் எல்லாம் ரெடி பண்ணி ஒட்டியாச்சு. நிகழ்வு நடத்துகிறதா வேணாமா? இரவு 1 மணி வரைக்கும் விவாதம் பண்ணி தோழர்கள் ரத்து பண்ணுறாங்க. பல்லாயிரம் ரூபாய் நட்டம். ஆனால் மக்கள் இறந்து போயிட்டாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறது 4 தோழர்கள் எப்போவுமே கீழ் வீடு மேல் வீட்டிலேருந்து வந்து உட்காந்துட்டு இளவு வீடு மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இருந்தது. ஆனால் இதுக்கு ஒரு கண்ணீர் அஞ்சலியோ இல்லை அஞ்சலியோ இல்லை ஒரு மெழுகுவர்த்தியை கூட இந்த தவெகவை சேர்ந்தவர்கள் தமிழ்நாடு முழுக்க எங்கேயும் ஏற்றலை.
விஜய் இருக்கும் பொழுதே பல பேர் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறத விஜய் பார்க்குறாரு, மயக்கம் போட்டு விழுறதை பார்க்குறாரு, மேலேருந்து அதனால தான் தண்ணி பாட்டில் கொடுக்குறாரு. அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அந்த இதெல்லாம் வெளியே இப்போ தான் வருது கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோலாம். இந்த பாதுகாவலர் சொல்கிறாரு, பஸ்ட் ஆயிடுச்சு, க்ரௌடு பஸ்ட் ஆயிடுச்சு, சிக்கலாயிடுச்சு, சீக்கிரம் முடிச்சுக்கோங்க, 5 மினிட்ஸில் முடிச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. கிளம்பி வராரு. கிளம்பி வரும்போது திருச்சிக்கு வரும்போது அவருக்கு தெரிஞ்சிருக்கும் பல பேர் இறந்துட்டாங்கிற விஷயம். சென்னைக்கு வந்த பிறகு தெரிஞ்சிருக்கும். சென்னையில் பத்திரிகை மைக்கு நீட்டும் போது தப்பு நடந்த போச்சு, நாங்கள் என்னென்னு விசாரிக்கிறோம், இறந்து போனவருக்கு என் கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறேன் என்று ஒரு சொல் சொல்லவில்லை. நேராக வீட்டுக்கு போனார். 35 6 மணி நேரம் கழித்து அந்த வீட்டிலேருந்து கிளம்பி நீலாங்கரை வீட்டுக்கு போனார். நீலாங்கரை வீட்டில் போய் ரஜினி யோகா அங்கே அடிக்கடி இமயமலைக்கு போவார் இல்லையா, அது மாதிரி இவர் எங்கே போனார்னு நமக்கு தெரியாது. போய் அப்புறம் ஒரு 12 மணி நேரம் கழித்து வாயை திறந்து அவர் பேசுகிறார். அதாவது அமைதியாக இருக்கிறது பேசுகிறதெல்லாம் வேறு. நான் என்ன கேட்குறேன்னா, இறந்து போனது உங்கள் கட்சியை சேர்ந்தவர்களா இல்லையா, உங்களை பார்க்க வந்தவர்களா இல்லையா? எங்களுக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது என்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு இப்போ நேற்று அவர் கொடுத்த பேட்டி வந்து ரொம்ப மிக முக்கியமானது. அந்த வீடியோவில் சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நீங்கள் என்ன வந்து பண்ணுங்கள், நீ முதல்ல யார், எத்தனை போராட்டங்கள் நடத்தியிருக்கிறாய், எனக்கு இந்த பொது வாழ்வில் வந்து 21 வருடங்கள் எனக்கு ஆகுது, இதை விட பல பேர் இருக்கிறாங்க, நான் 10 முறை சிறைக்கு சென்றிருக்கிறேன். சிறையில் இருந்தது ஊர், அதாவது மண்டபத்தில் இல்லை, சிறைக்கு சென்றது 10 முறை சென்றிருக்கேன். மக்கள் போராட்டத்துக்கு மட்டும், வேறு எதுக்கும் இல்லை. அதுக்கு முன்னெல்லாம் நமக்கு வழக்கு எல்லாம் கிடையாது, மக்கள் போராட்டம் சிறை சென்று இதை விட நிறைய பேர் போயிருக்கிறாங்க. அப்போ என்னுடைய அனுபவம் கூட உனக்கு இல்லை. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், என்னுடைய அனுபவம் கூட இல்லை. ஆனால் உனக்கு ஒரு 51 வயசு ஆயிடுச்சு, சினிமாவில் நடிச்சுட்டு சமூகத்தை பற்றி எந்த பொறுப்பும் இல்லாமல் நேரடியாக அரசியலுக்கு வந்து சிஎம் சார் அப்படின்ட்டு பேசுகிறேன்னா எந்த பொறுப்பும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நீ இறந்து போனவங்க ஆமாம் இறந்துட்டாங்கன்னு கூட பொறுப்படுத்திக்க மாட்டேன். ஆனால் உங்களுக்கு சிஎம் போஸ்ட் வேணும். அப்போ தமிழ்நாட்டை பற்றி உங்கள் பார்வை என்ன, எப்படி இதை நீங்கள் பற்றி பார்க்குறீங்க? அப்போ இதுக்கு ஒரு பின்னணி இருக்குன்னு நான் சொல்ல, இதோ சாதாரணமாக RSS இருக்கிறாங்க, பிஜேபி இருக்கிறாங்க என்பது மட்டுமல்ல, முதல்ல தன்னுடைய கட்சியை எப்படி வழிநடத்துகிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எடுத்துக்காட்டு என்ன சொன்னால், விஜயகாந்த் மீது, விஜயகாந்த் கூட்டத்தில் இப்படி ஏதாவது கத்திக்கிட்டு குரங்கு மாதிரி ஏறிக்கிட்டு இருந்தாங்கன்னா விஜயகாந்த் என்ன செய்வார், செஞ்சிருக்கிறாருன்னு பார்க்கணும். ஒரு கட்டையை தூக்கிட்டு உள்ளே பூந்து அடி பட்டை கிளம்பிடுவார், அமைதியாக உட்காரணும். இல்லை எவனா கத்துனானா பேச மாட்டார், கம்முன்னு இருப்பார். இப்படி உன் கட்சியை முறைப்படுத்த விஜய் என்ன செய்தார்? ஆக இதை ஒரு ரசிகர் மன்றமாக மட்டுமே வைத்திருக்க வேண்டும். நற்பணி மன்றம் வேறு, ரசிகர் மன்றம் வேறு.
விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் தான் ரசிகர் மன்றமாக இருக்கும் பொழுதே அதை முறைப்படுத்தி கட்டுக்குள்ள வச்சிருந்தார் ஒரு நபர். அவர் மீது நிறையா மாற்று கருத்துக்கள் இருக்குது, கட்டுக்குள்ள வச்சிருந்தார். ஒரு பண்படுத்துகிறார், ரசிகரை கட்சிக்காரராக பண்படுத்துகிறார். ரசிகர் என்பவன் எதையும் செய்ய துணிவான், தலைவனுக்காக ஒரு முட்டை குருட்டுத்தனமாக செயல்படுவான்,
மோல்டு பண்றாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாம், அது ஒரு மாற்றணும் இல்லையா? அந்த மாற்றுகின்ற வேலை இவர் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறார். ஏன் நினைக்கிறார் அப்படி? ஆகதான் என்னன்னா, ஒரு கட்சியாக செயல்பட்டு விட்டால் விஜயே ஒரு முறைப்படுத்தக்கூடிய நபராக மாறிவிட வேண்டும். அதில் விருப்பம் கிடையாது. இப்படி வேணா வாழலாம். ஏன்னா அப்படி வந்து அக்கௌண்டபிலிட்டி நபர், பொறுப்புணர்வு, கிரெடிபிலிட்டி அவருக்கு வந்துடும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல போனால், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் மக்கள் அதிகாரங்கிற பேரில் இருந்தோம். மக்கள் அதிகார அமைப்பை சேர்ந்த ஒரு தோழர் சுட்டுக் கொல்லப்பட்டார். தமிழ்நாடு முழுவதும் 100க்கும் மேற்பட்ட நமது தோழர்கள் கைது செய்யப்பட்டார்கள். சுமார் 20-30 பேர் மேலே NSA வழக்கு போட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் எங்கேயும் ஓடி ஒளியில, எல்லா மீடியாவும் நான் பேசினேன். நாங்கள் போராட்டத்தில் நாங்களும் கலந்து கொண்டோம். அந்த போராட்டத்தை நடத்தியது ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு தான் நடத்தினாங்க என்று நான் போய் பேசினேன். எங்கேயும் ஓடி ஒளியில. எங்கள் தலைவர்கள் அத்தனை பேருமே போராடி சிறைக்கு போனாங்க. துப்பாக்கி சூடு செய்தது தவறு என்று போராடி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு முன்னாடி போட்டு சிறைக்கு போனாங்க. யார் தலைவன்? மக்களுக்கு போராடும் போது, மக்கள் பிரச்சனையும் போது, அவர்களுடைய வேதனையின் போது நிற்பவன் தலைவனா? எதை பற்றியும் கவலை இல்லாமல் வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு 3 நாட்கள் கழித்து ஏதோ ஒன்று தெளிந்து, என்ன தெளிஞ்சுன்னு சொல்ல முடியாது, அறிவு கூட தெளிஞ்சிருக்கலாம், அப்படி தெளிந்து பேசுபவர் தலைவரா? அப்போ இதெல்லாம் தன்னுடைய அக்கௌண்டபிலிட்டியை, தன்னுடைய கிரெடிபிலிட்டியெல்லாம் விட்டு கொடுத்து விட்டு இது சதி நடந்தது என்று பேசுவதற்கு இல்லைங்களா? இங்கே தான் சதி கோட்பாடு தமிழ்நாட்டில் மிகவும் ஃபேமஸான ஒரு கோட்பாடு. ஜெயலலிதா வந்து அதில் பெரிய கில்லாடி. நான் மீண்டும் சொல்ல, ஜெயலலிதா பெரிய கில்லாடி. அதில் அந்த அம்மா ஜெயலலிதா, அதாவது ஜானகி அம்மா எம்ஜிஆருக்கு விஷம் வைத்து சதி செய்து கொன்றார். இதையும் அந்த கட்சிக்காரங்க இப்போ வரைக்கும் நம்பினாங்க. அதுக்கப்புறம் சட்டசபையில் என்னை ரேப் பண்ண முயற்சி பண்ணாங்க, அதையும் நம்பினாங்க அந்த கட்சிக்காரங்க. சென்னாரெட்டியின் கையை பிடிச்சி இழுத்தார், சதி செய்தார், அதையும் நம்பினாங்க. அதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தியை திமுக விடுதலை புலிகள் செய்து சதி செய்து கொண்டது, அதையும் நம்பினாங்க. பொதுவாகவே தமிழ்நாட்டு மக்களுக்கு, இந்த இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு சதி மேலே ரொம்ப விருப்பம். எப்படின்னு கேட்குறீங்கன்னா, குழந்தைக்கு பேதி ஆகிட்டே இருக்குது, பக்கத்து இருக்கிறவங்க கண்ணு வச்சுட்டாங்க சொல்கிறாங்களா, ஏன் வாழ்க்கையில் நாசமாக போயிட்டீங்க, தாங்க எங்கள் பெரியப்பா பையன் வந்து சதி வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க.
சொல்கிறாங்க.
அப்போ மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் அடிப்படை இந்த பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தை பொது உடைமையாக்குவதன் மூலமாக தான் தீர்க்க முடியும் என்ற அறிவு அவங்களுக்கு குறைவாக இருக்கும். அந்த திறன் இல்லாதனால எல்லாத்தையும் தனிநபர் மேலே பழிய போடுவாங்க. அதை மூலதனமாக வைத்துக்கொண்டு தான் RSS BJP செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சரிங்களா? இப்போ இந்த விஜய் அதை ஒரு மூலதனமாக வைத்துக்கொண்டு சதி என்ற மக்கள் ஈஸியாக நம்பிடுவாங்க. பொதுவாக வந்து சதியை நம்பிடுவாங்க. ஆனால் மக்கள் அதிகார கழகத்தின் தோழர்கள் அங்கே நேரடியாக போய் தோழர் மாறன் தலைமையில் போய் அங்கே போய் ஒரு ஆய்வு செய்யும்போது அங்கே உள்ளூரில் மக்கள் யாருமே சதி செஞ்சதா சொல்லலை. அவங்க இயல்பாக என்ன சொல்கிறாங்க, இந்த பிரச்சனை இவங்க கூட்டமாக வந்தாங்க, மரத்து மேலே ஏறினாங்க, போனாங்க, வந்தாங்க, இது சொல்கிறாங்க. அப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து இதுதான் பிரச்சனை போது மக்களுக்கு புதுசாக இவர்கள் வந்து ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறாரு அவர் கட்சிக்காரங்களுக்கு. இல்லை சதி செஞ்சாங்க, போனாங்க, மோசமான ஆள். இப்போ நம்ம இதை பற்றி பேசுனோம்னா செந்தில் பாலாஜிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா நம்மளுக்கு திருப்பி கேட்குறாங்க. செந்தில் பாலாஜிக்கு சப்போர்ட் பண்ணுறா இல்லையாங்கிறதா பிரச்சனை. பேசுகிறவங்க யாராவது போய் நேரில் போய் விசாரிச்சிங்களா? உங்கள் சொந்தக்காரன் போய் விசாரிச்சானா? வெளியிருந்து நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. நான் உண்மையாகவே விக்கிரவாண்டியிலிருந்து தொடர்ந்து விஜயின் பயணங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நான் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இவ்வளோ பெருசாக ஆவான்னு எதிர்பார்க்கல. எப்படி எதிர்பார்த்தேன்னா, செல்கின்ற இடம் எல்லாத்துலேயுமே 5 பேர், 10 பேர், 20 பேர், 30 பேர் மூர்ச்சியாகிறாங்க, மூச்சியிலிருந்து போகிறாங்க, மரணத்துக்கு தருவாயில் போகிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ தகவல் வருது, நாமக்கல்லே 2 பேர் இறந்து போயிட்டாங்க, நாமக்கல்ல 20 பேர் அட்மிட் ஆனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த விஷயம்லாம் வெளியே வரல.
அதெல்லாம் ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்துக்கு தெரிவிச்சோன்றாங்க. ஆனா புஸ்ஸி ஆனந்த் அது பெருசா எடுத்துக்கலன்னு சொல்றாங்க.
அப்போ புஸ்ஸி ஆனந்த் பெருசாக எடுத்துக்கல, புஸ்ஸி ஆனந்த் விஜய்க்கு சொல்லாமல் விஜய் பெருசாக எடுத்துக்கல. இப்போ யார் மரணத்தின் மீது நீங்கள்லாம் கோட்டை கட்டி நீங்கள் இது பண்ண போறீங்க? யார் மரணத்தை மூலதனமாக வைத்து நீங்களாம் இன்னைக்கு ஆட்சியை பிடிக்க போறீங்கன்னு நான் கேட்குறேன். உன் கட்சிக்காரங்கள் உங்களை நம்பி வந்து இறந்து போனாங்க 41 பேர். அந்த அந்த பிணங்களுக்கு, அந்த உடல்களுக்கு நீ பொறுப்படுத்திக் கொள்ளாமல் யாருக்கு நீங்கள் செய்ய போறீங்கன்னு நான் கேட்குறேன். அப்போ மீண்டும் சதிக்கோட்பாடும் பிண அரசியலும் உயிர்த்தெழுகிறது. தமிழ்நாட்டில் சதிக்கோட்பாடும் பிண அரசியலும் மீண்டும் உயிர்த்தெழுகிறது. மிக ஆபத்தான ஒரு அரசியலாக இது இருக்குது. மிக மிக ஆபத்தான அரசியலாக இருக்குது. அப்போ இதை வந்து இந்த ஆதவ அர்ஜுனாவோட ட்விட்டை நம்ம கவனிக்கணுங்க. இங்கே வந்து ஜென்சி புரட்சி நடத்தணும். எப்படி இவர் ஏசி ரூமில் உட்காந்துக்கு ஒரு நிம்மதியாக ஜாலியாக ஜென்சி புரட்சி நடத்தி ஒரு ஆட்சி கையில் ஒரு எடுத்து கொடுத்துட்டு போகணும். இப்போ மக்களை அப்போ இதில் தூண்டி விடுவது. இந்த விடலை பருவத்தில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எதுவுமே செய்வாங்க, என்ன வேணாலும் செஞ்சுவாங்க. சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்க.
வீடியோலாம் எடுத்து போடுறாங்களே.
ஒரு 15 வயசு ஒரு பையன் சொல்கிறான், நான் வந்து அதாவது போலீஸ் ஸ்டேஷனை எரிக்கிறேன் பார்க்குறியாங்களாம். அவ்வளோதாங்க தெரியும் அந்த பசங்களுக்கு. தூண்டி ஒரு நீ ஒரு தலைவனா நல்வழிப்படுத்துறியா? ஒரு தலைவனுக்கு ரவுடிக்கும் வேற வேற பொருள் இருக்குது. ரவுடி என்ன வேணால் பண்ண முடியும். ஒரு தலைவன் நல்வழிப்படுத்தணும், மாற்று கருத்து இருக்கணும், தப்பான கருத்து இருக்கும் ஒருத்தருக்கு. தப்பான கருத்து உள்ள ஒரு நபரை சரியாக மாற்றுவது தலைவன் வேலை. அந்த பணியை எங்கேயாவது விஜய் செஞ்சிருக்கிறாரா? அப்போ தவறான சிந்தனை உள்ள தவறான அணுகுமுறை கொண்டவர்களை நான் மீண்டும் அவர்கள்லாம் அனில் குஞ்சான்சனோ தற்கொலைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா மக்களை, பொதுமக்கள் எந்த காலத்தில் அப்படி சொல்லக்கூடாது, தப்பு. முதல்ல அதை சரி செய்ய வேண்டிய
ஆனா சொல்லாடல் பெரும்பாலும் எல்லாருமே தவெக விமர்சிக்கிறாங்கன்னா அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க இல்லையா?
இல்லை, அது சொல்லக்கூடாதுங்கிறது என் கருத்து. ஏன்னா மீண்டும் நீங்கள் கட்சி தலைவனை பற்றி விமர்சிங்க, அவன் தப்பு. இயல்பாகவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 5 வயசு ஒரு பையன், 17 வயசு ஒரு பையன் எப்படி இருப்பான், அப்படி தான் அவங்க இருக்காங்க. அது சரி செய்ய வேண்டிய பொறுப்பு. ஆனால் விஜய் 51 வயசு அப்படி தான் இருக்கிறாரு, அது வேற.
வீட்டுல கூட அப்படிதாங்க பேச்சு வாங்கிட்டு இருக்கிறாங்க.
நான் ஏன் அப்படி வேணாம், ஏன் நான் திருப்பி சொல்கிறேன்னா, நம்ம வீட்டில் நம்மளை கூட வந்து அப்பா அம்மா தட்டியிருப்பாங்க அந்த விடலை பருவத்தில் கொஞ்சம் யோசிக்காமல் அறிவு இல்லாமல் நான் இருக்கிறப்ப. இதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்குன்னா ஒரு தலைவனுக்கு இருக்குன்னு நான் சொல்ல வரேன். ஒரு அரசியல் கட்சியில் நீங்கள் வரும்பொழுது தான் உங்களுடைய தவறான பல்வேறு கருத்துக்களை இது மாதிரி அவசரப்பட்டு பேசுவது, அடிப்பது, கோபப்படுவது எல்லாம் விட்டுட்டு வருவீங்க. ஆனால் இதெல்லாம் பராமரிக்கக்கூடிய நபராக இந்த விஜய் இருக்கிறார். ஏனென்றால் அவருக்கு ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட கட்சி தேவை கிடையாது. நீங்கள் இதில் தொல் திருமாவளவனுடைய ரோலை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணுங்க. அவர் அதை ஒரு கட்சியாக முழுமையாக ஆக்குவதற்கு எவ்வளோ போராடி கொண்டிருக்கிறாங்கிறத பண்ணி பார்க்குறோம். அங்கே இறங்கு இங்கே இறங்குன்னு சொல்லி பேசும்போது கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு கட்சி தலைவனுடைய பொறுப்பு. ஒரு கட்சி முழுமையாக அவர் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். இன்றைக்கு தவெக முழுமையாக விஜய் கட்டுப்பாட்டில் இருக்குதா? இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் எங்கேயும் நீ முறைப்படுத்த முயற்சி செய்யலை. மரத்து மேலே உட்கார்ந்துட்டு இருக்கான், உனக்காக 14 மணி நேரம் காத்திருக்கிறத பற்றி கொஞ்சம் நீ வேதனை பண்ணல.
இல்லையே, இன்னொரு பார்வை ஒன்று இருக்குது தோழர். என்னன்னா, இந்த கட்சி வந்து விஜயே புசியான்னு சொல்றதுதான் கேட்டுட்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தோணுது.
இல்லை விஜயே சொல்றாரு, நான் சொன்னால் நானே கேட்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு ஏற்கனவே. சினிமாவில் கேட்டிருக்கீங்களா? ஒரு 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 மனிதன் வந்து ஒரு முறை நான் முடிவு பண்ணிட்டா நான் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்.
ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா
இது என்ன மனநிலை? முதல்ல விஜய் என்ன மனநிலையில் இருக்கிறாரு? இதில் இந்த வீடியோ வெளியேறும் போது பல பேர் என் மேலே கடிச்சு கூட குதறலாம். முதல்ல விஜய் யார், எப்படி இருக்கிறாரு? நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். மக்கள்லாம் கொஞ்சம் தூரமாக அங்கே இருக்கிறாங்க, வண்டி நிற்க வச்சுருக்காங்க, லைட்டை போட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி பேசுகிறாரு. லைட்டை ஆஃப் பண்ணி லைட்டை போடும்போது மக்கள் ஆன்னு கத்துறாங்க, ஆஃப் பண்ணும்போது அமைதியாக இருக்கிறாங்க. இது என்ன மனநிலை நம்ம யோசிச்சு பாருங்கள். நீங்கள் நல்லா விளையாடிருப்போம், ஒரு 5 வயசு 6 7 வயசு வரைக்கும் விளையாடிருப்போமா? இல்லை அதிகபட்சம் கொஞ்சம் மனம் பாதிப்புனா 10 வயசு வரைக்கும் விளையாடிருப்போம். 51 வயதை சேர்ந்த ஒரு நபர் இன்னும் லைட்டு போட்டு லைட் ஆஃப் பண்ணி விளையாடிட்டு இருக்காரு. அப்போ அவர் மனநிலை என்ன? ஆனால் இந்த மனநிலை கொண்ட ஒரு நபர் ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறார். இதுதான் ரொம்ப ஆபத்து. அப்போ இவர்கள் அரசியல் என்னன்னா, எந்த கிரெடிபிலிட்டியுமே இல்லாமல், பொறுப்புணர்வு இல்லாமல் ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இவர்கள் கொள்கை கோட்பாடு எதையும் இல்லாமல் சும்மா பேருக்கு அம்பேத்கர் வச்சுக்கிறது, பேருக்கு பெரியார் வச்சுக்கிறது, பேருக்கு இவங்களை வச்சுக்கிறது, இவர்களை இன்னொரு பக்கம் இதெல்லாம் வந்து 5 அவர்களெல்லாம் சாதிய தலைவராக பார்த்து இவங்க மூலம் ஓட்டு வரும்னு நினைக்கிறாங்க. மக்களை இழிவாக நினைக்கிறது நான் சொல்ல வரேன். ஆக இந்த விஜய் அரசியல் என்பது தமிழ்நாட்டுக்கு தேவையற்ற ஒரு அரசியல். அதனாலேயே நம்ம திமுக செய்யக்கூடிய எல்லா தப்புக்கும் நான் மீண்டும் திமுக அரசு செய்த தவறு அந்த கூட்டத்தை ரத்து பண்ணியிருக்கணும்.
நாமக்கல்லையே இவ்வளோ பேர் அடிபட்டாங்க, உதப்பட்டாங்க, ரத்து பண்ணியிருக்கோம். அடுத்து நடந்து முடிஞ்சிருச்சா? ஆதவ அர்ஜுனாவை கைது பண்ணியிருக்கோம், கைது பண்ணல. புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணல. ஏன் கைது பண்ணல? கைது பண்ண வேண்டியதானே.
அவர் தலைமறைவா இருக்காருன்னு சொல்றாங்களே.
அதான் தலைமறைவாக நீங்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, போய் கைது பண்ணுறாங்க, தேடி போய் கைது பண்ணணும்ல. அப்போ நான் மீண்டும் என்ன சொல்கிறேன்னா, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை கைது செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா 2 பேரும் கைது பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆரில் போடப்பட்ட நபரை அனைவரும் கைது பண்ணணும். இன்றைக்கி விஜய் வந்து என்ன கைது செய்யுங்க, என்னை கைது செய்யுங்கன்னு சொல்லிட்டு வாண்டடாக வடிவேலு போல் வந்து வாண்டடாக வந்து வண்டியில் ஏறுறாரு. அவரை கைது செய்ய வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீதிமன்றங்களில் ஏதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை இப்படி நீதிமன்றம் பொதுவாகவே அனுப்பாது, சிறைக்கு அனுப்பாது.
இல்லை, நீங்களே இப்படி சொல்லலாமா மனநிலை பாதிக்கப்பட்டவர்னு?
இல்லை, நான் உண்மையாகவே என்ன சொல்கிறேன்னா, மனநிலை பாதிக்கப்பட்டவர்னு நான் எதை சொல்கிறேன்னா அவருடைய நடவடிக்கைன்னு சொல்ல வரேன். அந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுறது, அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே பாதிக்கப்பட்டவர்களை விக்டிம்ஸாக பார்க்காதீங்க தயவுசெய்து. ஜெயலலிதாவுக்கு அந்த பண்பு இருக்குது. மக்கள் பாதிப்பை குரூரமாக ரசிப்பது ஒரு பண்பு. அது வந்து பாசிஸ்டுகளுக்கு முக்கியமான ஒரு பண்பு. இவர் எடுத்துட்டோம்னா யார், ஹிட்லர் எடுத்துட்டோம்னா யூதர்களை எப்படி எப்படிலாம் விதவிதமாக கொல்லலாம் அவர் ரசிச்சார். அது ஒரு பாதிக்கப்பட்டது தானே. அதுக்காக அவங்கள தண்டனை கொடுக்கூடாதுன்னு சொல்ல வரல. இது ஒரு பண்பு. மக்கள் தன்னை எனக்காக காத்திருக்காங்க பாரு, ஒரு 10 மணி நேரம் 7 மணி நேரம் 8 காத்திருக்காங்க பாரு. நாகப்பட்டினம் சொல்கிறாருங்க, 9 மணி நிமிஷம் தான் நான் பேச போகிறேன், என்ன இதுக்கெல்லாம் பிரச்சனை? அதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கொடுத்தாலும் பேச முடியாது, வேறு விஷயம். நாகப்பட்டினத்தை பேசும்போது 9 நிமிஷத்தில் 10 இடங்கள்ல ஜெர்க்கு. இவரே சொல்றாரு, என்னடா இவ்வளோ நாள் ஜெர்க் ஆகுதுன்னு அவரே பேசுகிறாரு. ஆக ஒரு நிதானமான ஒரு ஸ்டேபிள் மைண்ட் பர்சன் அவர் கிடையாது. இந்த அன்ஸ்டேபிள் ஒரு பர்சனை வைத்துக்கொண்டு பின்னணியிலே யார் இருக்கிறார்கள் என்பது விரைவில் நமக்கு தெரியும். ஏன்னா தூண்டில் போட்டாங்க, மீன் மாட்டின மாதிரி தெரியுது. யார் கோலாகல சீனிவாசன் போட்ட முல்லை இவர் மாட்டினாரா இல்லையான்னு தெரியுது. போக போக தெரிஞ்சிடும்.
ஆக பிஜேபி பக்கம் போறதுக்கு விஜய்க்கு ஒரு யோசனை வந்திருக்கும்
ஏன்னா நீங்கள் எல்லாத்த விட மிக அதிகமாக அவங்க அவர் பேசுறதை ஆதரிக்கிறது அவங்க தான். முதன்மை குற்றவாளி, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், முதன்மை குற்றம் இதே திமுகவோட கூட்டம் நடத்துறதா என்னன்னு சொல்லியிருப்பீங்க, திமுக தான் குற்றவாளின்னு சொல்லியிருப்பீங்க.
கண்டிப்பா.
ஆனால் இதில் மட்டும் என்னன்னா விஜய் பாலாஜி ஆள் வச்சு அடிச்சாரு, போனார், வந்தார் அப்படின்னா நீங்கள் வீடியோ கேமரா எடுத்துக்காட்டு.
இன்னொன்னு, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லும் போது கூட என்ன சொல்றாங்க, எந்த கட்சியுமே குறை சொல்ல நாங்கள் விரும்பல அப்படின்னு சொல்றாங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை முடியாமல் கூட இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது, இதெல்லாம் பின்னாடி வரலாம். ஏன்னா புதிய தலைமுறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் குருமூர்த்தி நாட்கள் அதாவது விஜய் நாட்கள் குருமூர்த்தி சந்திச்சாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நடக்கும்போது நம்ம பார்க்கணும். மிக அதாவது தமிழ்நாடு மிக இக்கட்டான எவ்வளவோ சூழலுக்கு சந்திச்சிருக்குது. இன்றைக்கி விஜய் என்ற மிகப்பெரிய ஒரு பேரிடரை சந்திக்குது. இதில் இருந்து இந்த லட்சக்கணக்கான இளைஞர்களையும் மாணவர்களையும் இந்த மோசமான ஒரு நச்சுச்சூழலிருந்து எப்படி மீட்பது என்பது தமிழ்நாட்டுடைய முக்கியமான தலையாய பணி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்கோடு கருத்துல பந்தமைக்கு நன்றி தோழர்.
நன்றி.